அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உலக ரசிகர்களிடையே அதிக அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக மாறி இருக்கிறது வந்து ஜீ தமிழில் ஒளிபரப்பு செய்யப்படுகின்ற saregamapa season 4 சுற்று தான் வந்து இப்போ அதிக அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு ரியாலிட்டி ஷோவாக வந்து மாறி இருக்குது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னர் வந்து ஜீ தமிழில் ஏராளமான saregamapa போட்டிகள் வந்து இடம்பெற்றிருந்தாலும் இந்த 2024ஆம் ஆண்டு saregamapa season 4 சுற்றுல வந்து திறமையை மட்டும் அடிப்படையாக கொண்டு ஏராளமான போட்டியாளர்கள் உலகளாவிய ரீதியிலிருந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாங்க. அந்த வகையில தான் இலங்கையினுடைய பதுளை மாவட்டத்தை சேர்ந்த சகோதரன் இந்திரஜித் வந்து இந்த போட்டியில வந்து கலந்து கொண்டு தன்னுடைய பாடும் திறமையின் மூலமாக வந்து அடுத்தடுத்த சுற்றுக்கு தெரிவாகி இருக்காரு. அவர் தொடர்பான இன்னும் ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலி அமைய போகுது. போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ உலகளாவிய ரீதியில அதிக அளவுல தமிழ் ரசிகர்களிடையே பேசப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது வந்து saregamapa season 4 சுற்று தான். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னர் வந்து ஜீ தமிழ்ல ஏராளமான saregamapa போட்டிகள் இடம்பெற்றிருந்தாலும் இந்த 2024ஆம் ஆண்டு saregamapa போட்டி சுற்று அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் வித்தியாசமான ஒரு சுற்றாக வந்து இருக்குது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த saregamapa season 4 சுற்று வந்து உலகளாவிய ரீதியில தமிழ் பேசக்கூடிய பல இடங்கள்ல இருந்து பல போட்டியாளர்கள் தங்களுடைய திறமையை மட்டும் அடிப்படையாக கொண்டு தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுல பாடிக்கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அதுல நட்சத்திர போட்டியாளராக இருக்கக்கூடிய இலங்கையினுடைய பதுளை மாவட்டத்தை சேர்ந்த சகோதரன் இந்திரஜித் வந்து அடுத்தடுத்த சுற்றுல சிறப்பான முறையில SP Balasubramaniam அவர்களுடைய பாடல்களை பாடி ஒவ்வொரு சுற்றுலையும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அதற்கு ஏற்றவாறு தான் கடந்த வாரம் ஒரு ப்ரோமோவை வெளியிட்டிருந்தாங்க. மணிரத்னத்தினுடைய மௌன ராகங்கள் சுற்று அப்படிங்கிற ஒரு ப்ரோமோவை வெளியிட்டிருந்தாங்க. இந்த ப்ரோமோவில் கூட இந்திரஜித் மற்றும் அருளினி வந்து நடித்திருந்தாங்க. ஒரு அருமையான காட்சியை வந்து அவர்கள் பாடலை பாடுவதையும் தவிர்த்து ஒரு அருமையான நடிப்பை வந்து குறிப்பிட்ட ஒரு 2-3 செகண்ட்ல வந்து அவங்க வெளிப்படுத்தியிருந்தாங்க. இதற்கு அமைவாக வந்து இந்த மணிரத்னத்தினுடைய மௌன ராகங்கள் சுற்றுல இந்திரஜித் வந்து எப்படியான பாடலை பாட போறாரு, மணிரத்னத்தினுடைய எந்த திரைப்படத்துல இருந்து பாடலை பாட போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து எல்லோருக்கும் மத்தியில் இருந்த நேரத்துல இந்த வாரம் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட இந்த saregamapa போட்டியில வந்து இந்திரஜித் மற்றும் தமிழகத்தை சேர்ந்த சௌமியா ரெண்டு பேரும் இணைந்து 1992ஆம் ஆண்டு மணிரத்னத்தினுடைய இயக்கத்துல இசைப்புயல் AR ரஹ்மானுடைய இசையில வெளிவந்திருந்த ரோஜா திரைப்படத்திலிருந்து ருக்குமணியே ருக்குமணியே பக்கம் வா அப்படிங்கிற ஒரு அருமையான பாடலை பாடி நீண்ட நாட்களுக்கு பிறகு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ்ல வந்து இந்திரஜித் மற்றும் சௌமியா வந்து கோல்டன் பர்ஃபார்மன்ஸை பெற்றிருந்தது வந்து நம்ம எல்லோராலையும் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த 1992ஆம் ஆண்டு வெளிவந்திருந்த இந்த திரைப்படத்துல எஸ்பி பாலசுப்ரமணியம், கே சித்ரா ஆகியவர்கள் இணைந்து இந்த பாடலை பாடியிருந்ததும் ஒரு முக்கியமான விடயமா பார்க்கப்படுது. இதற்கான ஒரு முக்கிய விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தா, இதற்கு முன்னர் வந்து இந்திரஜித் பாடிய அத்தனை பாடல்களுமே வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய பாடல்களை தான் தொடர்ந்து அவர் பாடிக்கிட்டு வராரு. அதுவும் ஒரு முக்கியமான விடயமாக வந்து இப்போ பார்க்கப்பட்டிருக்கு. இதற்கு அடுத்த கட்டமாகத்தான் வந்து இந்த வாரம் மணிரத்னத்தினுடைய மௌன ராகங்கள் சுற்றுல இந்திரஜித் மற்றும் சௌமியா வந்து ருக்குமணியே பக்கம் வா அப்படிங்கிற பாடலை இணைந்து பாடி கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்கினது மட்டும் இல்லாம சௌமியாவினுடைய வீட்டில இருந்து வந்த அவர்களுடைய குடும்பத்தார் வந்து இந்திரஜித்துக்கு வந்து ஒரு சிறிய தொகை பணத்தையும் வந்து சௌமியாவினுடைய பாட்டி வந்து கொடுத்திருந்தாங்க. அதை வந்து இந்திரஜித் வாங்க மறுத்திருந்தாலும் பெரியவங்க கொடுக்குற காசை வந்து வேணான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நடுவர்கள் சொன்னதற்கு இணங்க அந்த காசையுமே வந்து இந்திரஜித் வாங்கியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த மேடையை வந்து அன்றைய தினம் ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவமாகவும் வந்து பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. எனவே நீண்ட நாட்களுக்கு பிறகு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருந்த இந்திரஜித்தினுடைய இந்த சிறப்பு வந்து எல்லோராலும் இப்ப அதிக அளவில் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நான் இந்திரஜித் தொடர்பாக பல காணொலிகளை போட்டுக் கொண்டிருக்கிறேன். நீங்க எல்லாரும் நினைக்கலாம், என்னடா இவன் இந்திரஜித்தை பத்தி மட்டுமே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, நாங்க தான் பேசுவோம். எங்களுடைய சமூகத்துல, எங்களுடைய மலையகத்திலிருந்து ஒருவர் இப்படி பாடிக்கிட்டு இருக்கிறாருன்னா அவருக்கு நாங்க தான் அவரை விளம்பரப்படுத்துவோம். அவரை நாங்க தான் இன்னும் அவரை பற்றி பெருமையா பேசுவோம் அப்படிங்கிறத வந்து மனதார சொல்லிக்கிட்டு தொடர்ந்தும் அடுத்தடுத்த சுற்றுல இந்திரஜித் வந்து எப்படியான பாடல்களை பாட போறாரு அப்படிங்கிறத நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க போறோம். எனவே இந்திரஜித் மட்டும் இல்லாம இன்னும் ஏராளமான போட்டியாளர்கள் வந்து இருக்கிறாங்க. அவர்கள் தொடர்பாகவும் வந்து இந்த காணொலியில இனி வரப்போற நாட்களில் என்னுடைய யூடியூப் தளத்தில் வரப்போகுது. எனவே என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.